Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சுவையான ஐஸ்கிரீம் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பிகினர்ஸ் கூட செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த வெயிலுக்கு செய்து கொடுத்து பாருங்கள், எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ரஸ்க்கு ரஸ்க்கு வந்து எந்த பிராண்டாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து ஏலக்காய் ஃப்ளேவர் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. பிளைன் ரஸ்க்கு தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு ஆறு ரஸ்க்கு போல் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன துண்டுகளாக சேர்த்துக்கோங்க, உடச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு ஏலக்காய். ஏலக்காய் ஃப்ளேவரோட ரஸ்க்கு வாங்கினீங்கன்னா நீங்கள் ஏலக்காய் சேர்க்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. அடுத்ததான் அரை கப் சர்க்கரை. இது வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் காய்ச்சிட்டு ஆற வச்ச பால் ஒரு கிளாஸ், அதாவது ஒரு நூறு எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு முறை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அடுத்ததாக ஒரு பேன் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இதுவும் வந்து நூறு எம்எல் அளவுக்கு இருக்கும். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நான் இன்னைக்கு காய்ச்சாத பால் தான் பயன்படுத்தியிருக்கேன். பால் வந்து லைட்டாக இந்த மாதிரி பொங்கி வர ஆரம்பிக்கும் பொழுது ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரஸ்கை இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்கை பயன்படுத்தி கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைனா வந்து கட்டிப்படும். இது ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல தான் எடுத்துக்கும், ரொம்ப நேரம் எடுத்துக்காது. இப்போ பாருங்க, ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா திக்காக மாறி வர ஆரம்பிக்கும். தூக்கி விட்டீங்கன்னா ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வந்து விழணும். ரொம்ப திக்காக மாறிடக்கூடாது. இதுதான் வந்து சரியான பதம். இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டி கிட்டி எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்கணும். அடுத்ததாக ஒரு எவர் சில்வர் கிளாஸ் இல்லைனா வந்து இந்த மாதிரி உங்ககிட்ட குல்ஃபி மோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் நீங்கள் எண்ணெய் அந்த மாதிரிலாம் எதுவுமே தடவணுன்ற அவசியம் கிடையாது. நேரடியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கத சேர்த்துற வேண்டியதுதான். அடுத்ததாக நான் இன்றைக்கி இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு அலுமினியம் ஃபாயில் ஷீட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இல்லைனா வீட்டில் ஒரு மைக்கா கவர் இல்லைனா பட்டர் ஷீட் இருந்தால் கூட க்ளோஸ் பண்ணி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். மேலே கத்தியால் லைட்டாக கீறி விட்டுட்டு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக் இருக்குல்ல, அதை வந்து நிற்க வச்சிட வேண்டியதான். இது வந்து செட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் போல் எடுத்துக்கும். ஃப்ரீசரில் வச்சிடலாம், ஃப்ரிட்ஜில் கிடையாது, ஃப்ரீசரில் வச்சுருங்க. இப்போ பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, சூப்பராக செட் ஆகிருக்கு. இது இப்போ நம்ம டீமோல்டு பண்ணணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நார்மல் பச்சை தண்ணீர் எடுத்துட்டு ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் இந்த மாதிரி லைட்டாக ஒரு முறை இப்படி பண்ணி விட்டுட்டு எடுத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே கார்னிஷ்காக கொஞ்சமாக பாதாம் பருப்பு, பிஸ்தா இதெல்லாம் வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், எல்லாருமே பாராட்டுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.